தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகத்தில் ஐந்தாவது திருப்பதிகம் திருச்சதகம். மெய்யுணர்தல், அறிவுறுத்தல், சுட்டறுத்தல், ஆத்தும சுத்தி, கைமாறு கொடுத்தல், அனுபோகச் சுத்தி, காருண்யத்து இரங்கல். ஆனந்தத்து அழுந்தல். ஆனந்தத்து அழுந்தல் என்பது பேரின்ப வெள்ளத்தில் மூழ்குதல் எனப்படும். சிவனது திருவடிகளை அடைதலே அடியவர்களுக்கு ஆனந்தம். இது பெரும் பேறு. இத்தகைய பேற்றைப் பெற்றவர்கள் அதனை விட்டு விலக மாட்டார்கள். அந்த இன்பத்திலேயே மூழ்கி இருப்பர். அதுபோல் தாமும் திருவடி இன்பத்தில் மூழ்கி இருக்க வேண்டும் என மாணிக்கவாசகர் வேண்டுகிறார். பாடல். எம்பெருமானே, நீ என்னைச் சேரும் காலமும் நான் உனது திருவடியை எண்ணும் காலமும் ஒத்து வர என்னை நீ ஆட்கொள்ளும் நோக்கத்தோடு பார்த்தாய். சேரும் தகுதியற்றது இவ்வுடல் என்று தெரிந்ததும் என்னை விட்டு நீங்கினாய். அழகிய கண்களை உடையவனே எம்பெருமானே, நீ என்னை சேர்த்து கொண்டாலும் சேர்த்து கொள்ளாவிட்டாலும் நான் உனது திருவடிகளில் வைத்திருக்கும் அன்பானது உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும், உயர்ந்த சிவபோகத்தை தரும். சிவாய நமக. எம்பெருமானே, தேவேந்திரன் முதலாக உள்ள தேவர்கள் அடைகிற இன்பம் எனக்கு கிடைக்க வேண்டும் என நான் உன்னை வேண்டவில்லை. ஒப்பற்ற உனது திருவடிகள் இரண்டும் எனக்கு கிடைக்க வேண்டும் என்றே உன்னை வேண்டுகிறேன். பிறவற்றை வேண்டவில்லை. உடல் பிளந்து நடுக்கமுண்டாகி என் கைகள் தலைமேல் குவிந்து உன்னை வழிபட வேண்டும். என் கண்களிலிருந்து கண்ணீர் ஆறாக பெருகிட வேண்டும். ஐயனே, அருள் செய்வாயாக. எம்பெருமானே, உன்னுடைய ஆதரவை தவிர எனக்கு வேறோர் ஆதரவு இல்லை. வஞ்சகனாகிய என்னுடலில் பொய் கலந்திருக்கிறதே அன்றி மெய் கலந்ததில்லை. நான் ஒரு பொய்யன். எம்பிரானே, கரிய கண்களை உடைய உமாதேவியை ஒரு பக்கத்தே கொண்ட உனது திருவடி கீழ் உண்மையாய் வந்து கலந்த அன்பர்கள் கொண்டிருக்கும் அன்பினை போல் யானும் பெற்றாக வேண்டும். அருள் செய்வாயாக. சிவாய நமக.
மன்னவனே, நாயான என்னிடம் இருந்த பொய்மை குணத்தை போக்கிட வேண்டும். மெய்யாகவே என்னை ஆண்டு கொள்ள வேண்டும். என்பால் இரக்கம் காட்டி அருள வேண்டும். யான் இனிமேலும் பிறந்தாலும் இறந்தாலும் துன்பத்தில் உழன்றாலும் எப்போதும் உனக்கு செய்யும் திருத்தொண்டினை நான் மறவாமல் மேற்கொள்ள வேண்டும். போற்றி போற்றி என சொல்லி எக்காலத்தும் வணங்கி துதிக்க வேண்டும். உனது திருவடிக்கு அன்பு செய்ய வேண்டும். ஐயனே, இந்த பேற்றினை தந்தருள்வாயாக. சிவாய நமக. உமாதேவியை ஒரு பக்கமாக உடையவனே, மண்ணும் விண்ணும் உன்னையே வணங்குகின்றன. நான்கு வேதங்களும் உன்னை காண முடியாமல் ஓலமிட்டு வாடுகின்றன. உன்னை தவிர வேறோர் உண்மையான பொருள் இல்லை என்பதால் அடியவர்களாகிய நாங்களும் உனது திருவடிகளையே வணங்கி விடாமல் பிடித்துள்ளோம். அப்படியிருந்தும் எமக்கெதிரே தோன்றி அருள் செய்ய மனம் இல்லாமல் இருக்கின்றாயே, இது என்ன விந்தை? சிவாய நமக. எம்பெருமானே, சொற்களின் மூலமே இவ்வுலகம் உன்னை பற்றி தெரிந்து கொள்ளும் என்றாலும் மனம் நினைக்கிற அளவுக்கு வாயினால் தினையளவு கூட உன் பெருமையை பற்றி சொல்ல முடிவதில்லை. அதனால் வாய் தோற்றது. எல்லா உலகங்களுமாக நிற்கின்ற உன்னை பரந்து விரிந்த ஐம்புலன்களாலும் காண முடியவில்லை. அதனால் ஐம்புலன்களும் தோற்றன. உனது திருவடிகளை அடைய விரும்பும் என்னாலும் அவை எந்தெந்த அளவினது என்றும் எவ்வவ்விடத்தது என்றும் தெரிந்து கொள்ள முடியவில்லை. அதனால் யானும் தோற்றேன். சிவாய நமக. எம்பெருமானே, உன்னை நான் அடைவதுதான் எப்போது? இந்த வஞ்சகனை உய்விக்கும் வழி உன்னிடத்தில் தானே உள்ளது. உன்னை தவிர எனக்கு வேறொரு மெய்ப்பொருளும் இல்லையே. ஆதலால் நான் துன்பம் அடைவேன் என்று கருதி என்னிடத்தில் இரக்கம் காட்டி பாதுகாப்பாயாக. ஈசனே, எம்பெருமானே, பாவியாகிய எனக்கு உன்னோடு சேரும் வழி இதைத் தவிர வேறென்ன இருக்கின்றது? சிவாய நமக.
ஈசனே, எம்பெருமானே, இவ்வுலகிலும் அவ்வுலகிலும் உன்னையன்றி எனக்கு வேறோர் உண்மையான தெய்வம் இல்லை என நான் எவ்வித மயக்கமும் இன்றி கூறுகிறேன். எம்பெருமானே, கடைப்பட்ட என்னையும் ஆண்டு கொண்ட குற்றமற்றவனே, தேசனே, உன்னை தவிர வேறோர் கடவுள் உண்டு என்பதையே என் மனம் சிந்திக்காது என்பது உண்மையிலும் உண்மை. என்னிடம் இரக்கம் காட்டி அருள்வாயாக. சிவாய நமக. ஐயனே, சிந்தை, செய்கை, சொல் சிறப்பற்ற ஐம்புலன்கள் ஆகிய தடைகளினால் முன்பு உன்னை அடைய முடியாத மூர்க்கனாக இருந்துவிட்டேன். நான் அதற்காக அன்று தீயில் விழுந்து வெந்திடவும் இல்லை, வெட்கப்பட்டு நெஞ்சு பிளந்து செத்திடவும் இல்லை. இப்படி செய்திருந்தால் இந்நேரம் உன்னை அடைந்திருப்பேன். இப்படி செய்யாமல் விட்டதால்தான் எந்தையாகிய உன்னை சேரும் காலத்தை எதிர்பார்த்து இன்னமும் இவ்வுலகத்தில் இருந்து வருகின்றேன். சிவாய நமக. இரும்பு போன்ற நெஞ்சினை உடைய வஞ்சகனாகிய என்னை உனது திருவடிகள் ஆட்கொண்டன. ஆட்கொண்ட அந்த திருவடிகள் என்னும் கரும்புச் சாறு எனக்கு பேரின்பத்தை அளித்தது. அதனை விட்டு பிரிந்திருக்க கூடாதுதான். எனினும் பிரிந்தேன். பிரிந்த நான் நெருப்பில் விழுந்து செத்திருக்க வேண்டும். அப்படி சாகாமல் இன்னும் உயிரோடு இருக்கின்றேனே. உயிர் வாழ்வதிலும் உணவை உண்பதிலுமே மிகுதியான நாட்டத்தை செலுத்தும் நான் உன்னிடம் அன்பு வைத்துள்ளேன் என சொல்வது கூட ஒரு மாய வித்தை தான். சிவாய நமக.